இங்கே எங்களுக்காக சக்தி திருமகன் படத்துக்காக வந்திருக்கக்கூடியவங்க அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருபத்தஞ்சி படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. என்னால் இப்போவும் நம்ப முடியல. இப்போ தான் ஜீவா சங்கரோட டைரக்ஷனில் நான் படம் ஷூட்டிங் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. நேற்று சட்டுன்னு பார்த்தா இருபத்தஞ்சி படம். ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சி படத்தோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீரோ நடித்த படத்தெலாம் சேர்க்கல அவங்க. அந்த கிழக்கு கடற்கரை சாலை பார்த்துருக்கீங்களா? நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேன்ல, அந்த பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
அந்த படம் ஆதிச்சூரில் அப்பியர் அப்பியர் பண்ணது, சாந்தனு படத்தில் நான் கெஸ்ட் ரோல் பண்ணது, சின்ன சின்ன படங்களில் நடித்த கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் சேர்த்து இருபத்தஞ்சி கவுண்ட் வந்திருக்கு. I think நான் வந்து ஒரு இருபது பத்தொம்பது பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ எனிஹவ் எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சி படமும் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா.
அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து உங்கள் படமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கனவுல கூட நினச்சி பார்க்கல பிரபு. அதான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், நான் இது மாதிரி உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க. ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஆக்சுவலாக அருண் பிரபு கிட்டேருந்து உங்களை பார்க்கணும் சார், உங்க கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு. சத்தியமாக நம்பவே இல்லை பிரபு, நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு. விஜய் தேவரகொண்டா சில இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் நான் வரேன் மச்சான்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க. நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன், இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலைன்ற மாதிரி உங்கள் பதிலெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை விஜய் தேவரகொண்ட போகிற அவருக்கு போடுற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிங்களோன்னு நினச்சி பார்த்தேன். அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் நீங்கள் கதை சொன்ன விதம், பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மலைச்சு தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன். ஃபஸ்ட் ஹாஃப் சொல்லும்போது வேறு லெவல் பட்ஜெட்டு. இந்த படத்தெல்லாம் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது. வந்து கேட்குறது அருண் பிரபுவாச்சே, சரின்னு ஒத்துக்கிட்டேன். கதை வேறு பயங்கரமாக இருந்துச்சு, ஒரு வழியே இல்லை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் கேட்டு முடித்தேன், க கதை புரியல. ஏன்னா ஃபுல்லாக அரசியல். அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது. சரி, ஏதோ அருண் பிரபு தானே சொல்கிறாரு, கண்டிப்பாக அருவியில் நிறைய அரசியல் பேசியிருப்பார், மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம். பொருள் செலவு ரொம்ப அதிகம், கருத்துக்களும் வேறு வேறு லெவலில் தெரிக்குது.
ஆமாம்.
ஓகே, ஆ ஓகேவா? இப்போது வேறு மைக் மாற்றிடலாமா? இது ஓகேவா?
ஓகே, ஒரே
ஏதோ ஏதோ கேபிள் கட்டாக இருக்கு போட்டிருக்கு பாருங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஓகேவா? இப்போதான் வரலையா?
ஓகே,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தே வரலையா?
இப்போதான்.
இப்போ one two three one
okay, அது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணு
cable cable வரலையா?
Hello check.
One two one. வேற நம்ம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன்.
பட்ஜெட்
ஆனால் பயங்கர செலவாகும் போல் இருக்கே, பட் என்ன பண்ணுறது, அருண் பிரபு கேட்டார் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கதையும் வேற லெவலில் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கேட்கும்போது எனக்கு ஒன்றுமே அரசியல் தெரிக்குது, வசனங்கள்லாம் வந்து புரியல, இது என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க, ஏதோ குறியீடு ஏதாவது வச்சுருக்காரா படத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன். குறியீடு இல்லை சார், டைரெக்டாக சொல்லியிருக்காரு, நேராக தெரிக்குது, உங்கள் நிலைமை என்ன ஆகும் தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்ம்குள்ளே இருக்குது பிரபு, ஆர்ட்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. என்ன நீங்கள் எப்படி சொல்லியிருந்தாலும், எந்த கட்சியை பற்றி நீங்கள் என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பாக படமாக மட்டும்தான் பார்ப்பாங்க. நானும் அப்படி தான் பார்த்தேன். So one of the very important film in my career.
General polity politician எல்லா பொலிட்டிஷியனு
Thank you so much. And ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டைரக்டர் எவ்வளோ முது முழு முதற் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி, வாழ்க்கை அப்புறம் ஃபோர்த் இயரில் இது ஆக்சுவலாக நாலஞ்சு வருஷம் எனக்காக இந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாமே கன்வென்ஷனாக ஏற்கனவே பண்ணி வச்ச பொலிட்டிக்கல் தான் இப்போ ஆளுது இங்கே.
பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு. Thank you so much, thank you so much. Super. இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் இந்த வெற்றி எனக்கு கொடுக்கும்போது அமைக்கும்போது. Thank you so much. அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக ஒரு கண் நீங்கன்னா இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண். ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு. ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல. அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க, என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது. வேற லெவல் காம்பினேஷன் நீங்கள் ரெண்டு பேருமே. கடைசி வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக. Thank you so much. Arun Prabhu Shelly கூட்டணியில் இன்னொரு படமும் தயாராகிட்டு இருக்கு, நம்ம கம்பெனியில் பண்ண போகிறோம். அதை பற்றின அறிவிப்புகள் வந்து கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Thank you so much. அப்புறம் மகாராஷ்டிராலேருந்து ஒன்று, கேரளாலேருந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் நமக்காக கொடுத்துருக்காங்க டேரக்டர் படத்துக்கு.
சார், எப்படி சார் அது, how is it even possible? உங்களுடைய படத்தில் மட்டும்தான் சார் இப்போ டூ ஸ்டேட்ஸ், த்ரீ ஸ்டேட்ஸ் இந்த மாதிரி ரீயூனியன்லாம் நடக்குது சார்.
ஆமாப்பா, ஆமாம்,
பேன் இந்தியாவை இப்படி கிரியேட் பண்ணுறோம்.
அது ஃபுல்லாக டேரக்டரோட சாய்ஸ் தான்.
ஓகே.
வழக்கமாகவே அவரோட அருவி படம் அண்ட் வாழ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செலெக்ஷன் ரொம்ப பெக்யூலராக இருக்கும். இந்த படத்தில் யாரை செலக்ட் பண்ணாலும் எல்லா கான்டாக்டையும் கொடுக்குறேன் அவர்கிட்ட, தெரிஞ்சவங்க, நடித்தவங்க, டாப்பில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது இல்லை சார் நான் ஒரு பெக்யூலராக தேடிட்டு இருக்கேன் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து திருப்தியை செலக்ட் பண்ணி ஃபோட்டோ காமிச்சார்.
அப்போ தான் வெரி பெக்யூலியர் ஃபேஸ். இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்களை இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே.
சூப்பர்.
இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது, ரியல் கேரக்டர்ஸ், யாருக்கும் மேக்கப் கிடையாது. ஆக்சுவலாக ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாமல் ரியலாக வேர்த்து விறுவிறுத்து படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிது. ஆஸ் அ டேரக்டராக நிறைய எனக்கு உங்கள் உங்களை அறியாமல் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கீங்க Prabhu. And thank you so much sir. உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. And assistant directors, technical team, இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு செலிப்ரேஷன் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. And once again Dhananjayan sir, எங்கே இருந்தாலும் உங்களோட விஷயங்ஸ் எனக்கு எனக்கு எப்போவுமே இருக்குது, உங்கள் விஷஸ் இருக்குது. Thank you so much sir. இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு போவோம் நம்புகிறேன். Thank you so much Prabhu. Thanks again. இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம். நூறு சாமி வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி திரைக்கு வரும். சசி சார் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனோட ஒரு இன்ச்சாவது கண்டிப்பாக மேலே இருக்கும். Thank you so much. Thank you.
Super super.
Thank you sir. ஆனால் உங்களை அப்படியே விட போகிறது கிடையாது. தனஞ்சயன் சார் பேசும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வேற பிளான்ஸ்லாம் இருக்காது சார் வந்து சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேற பிளான்ஸ் எங்கள் மைண்டில் என்னப்பா அப்படி ஒரு மாதிரி போயிடுச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மாதிரி கியூரியஸாக இருக்கு சார்.
வேற ஆங்கர் வச்சுக்கலாம் தான்.
இல்லை இல்லை அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் இருக்காது.
அதை
யாரோ சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு ஞா யார் அதை விசில் அடிச்சது
உனக்கு பிடிக்காதவங்க தான்.
சார்?
அது அது அரசியல் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா?
நியாயமே கிடையாது சார்.
அது கிடையாது, அதெல்லாம் இல்லைங்க. எனக்கு அரசியலெல்லாம் இப்போதைக்கு ஆர்வம் இல்லை. அது வேற ஒரு பிளான். இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேடி தேடி கால் பண்ணி, இப்போ இன்ஃபேக்ட் நம்ம ரோமியோ டைரக்டர் விநாயக்கெல்லாம் நான் தான் கால் பண்ணி கூப்பிட்டேன், ஜோஷுவா கால் பண்ணி கூப்பிட்டேன். விஜய் ஆண்டனியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும், நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸில் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது. அது தனியாக என்னால் பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் வேணும். அந்த பலம் வந்து தனியாக எனக்கு கிடைக்காது. அது விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறினா தான் கிடைக்கும். அப்படின்றதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறப்போகுது. Thank you. அதான் thank you thank you.
Super.
அதான்
Sir, I think this is why we celebrate யூன்னு நினைக்கிறேன். Thank you sir. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது மூன்று வார்த்தைகள் மட்டும் வந்தது, கேங்ஸ்டர், ஹஸ்லர் அண்ட் ட்ரிக்ஸ்டர் அப்படின்னு. இப்போ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூவில் யார் கேங்ஸ்டர், யார் ஹஸ்லர், யார் ட்ரிக்ஸ்டர்?
நான் தான்.
சார் உங்களை தவிர சார், அது சொல்ல விட்டுட்டேன்.
இது இங்கேயா? இங்கே
இங்க உங்களை தவிர நம்மளுடைய காஸ்ட் அண்ட் க்ரூல
காஸ்ட் அண்ட் க்ரூவில் வந்து எல்லாருமே அவரும் தான்.
சார் கேங்ஸ்டர் ஒருத்தங்க, ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க, ஹஸ்லர் ஒருத்தங்க கொடுக்கணும்னா
என்ன சேர்க்கக்கூடாதா?
உங்களை சேர்க்கக்கூடாது சார்.
ஆமாம்
நீங்க கேம்லயே இல்லை, ஆட்டத்திலே இல்லை.
யாரெல்லாம் வச்சுக்கலாம் சொல்லுங்க. நீங்கள்
ஆமாம், யார் வேணாம் படத்தில் நடித்தவங்க.
யார் வேணா சார்?
கேங்கில் ஏதோ இப்போ ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களையும் சேர்த்துக்கணுமா அதில்?
ஆ சேர்த்துக்கலாம் சார்.
ஆமாம்,
என்ன பிரபு என்ன சொல்கிறாங்க? அவங்கள பார்த்து எப்படி சொல்கிறது இந்த மாதிரி?
என்னை பார்த்தே சொல்லுங்க.
Vagisan, thank you so much Vagisan, நல்லா பாடினீங்கப்பா, thank you thank you. Trickster கேங்ஸ்டர்லாம் நான் தான் ஆக்சுவலி திருடன் இருக்கிறதுலையே, நீ அங்கேருந்து செலக்ட் பண்ண சொல்கிறீங்களே எப்படி?
சரி சரி, வேணாம் வேணாம், விட்டுடலாம் sir.
அவங்களாம் பாவம்ப்பா கம்பேரிட்டிவ்லி. Thank you தேங்க்யூப்பா, thank you.
Okay sir, இப்போ வந்து நாங்கள் வந்து சார்ட்டே கேட்டிருந்தோம், இந்த நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னா என்னென்னு உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கன்னு.
Okay.
நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம்னா what is that about?
அது இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அரசியல் படங்கள் எல்லாமே ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது சினிமா பார்க்குற மாதிரியே உங்களுக்கு தோணாது, ரொம்ப லைவாக இருக்கும். ஸோ மக்களோட வாழ்வியலை பேசுது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன், அவங்களுக்கு பெரிய ப-, பெரிய வேறுபாடு இருக்குது. ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது, மத அரசியல் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோட படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும், ஏழைங்களோட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது. ஆஹ் இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு தைரியமாக பேசுனதுனால, அது இன்னும் யதார்த்தமான விதத்தில் பேசுனதுனால வந்து அது நியோ பொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிடுறாரு. அதான் ரீசன்.
சார், இந்த படம் வந்து நிறையா பாலிடிக்ஸ் சார்ந்து இருக்கு.
சூப்பர்.
நீங்களுமே பேசும்போது ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு, மக்களோட சாய்ஸ் தான்.
நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்டாக வச்சிருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
சூப்பர் சார். நீங்கள் பேசும்போதே வந்து உங்களுடைய முதல் படம் நான் பற்றி சொன்னீங்க. எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது. உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான், அது வந்து மியூசிக் டைரக்டராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம். இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம், இதை நீங்கள் இசை அமைச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு இந்த ஜேர்னி?
ம் ம். ரொம்ப அதான் எனக்கே நம்ப முடியலங்க. ஆக்சுவலாக எனக்கு உண்மையிலே மியூசிக் கூட தெரியாதுங்க. ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டேன் சென்னைக்கு. ஆம், இந்த எறும்பு ஊற கல் தேயும்ன்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வருஷக்கணக்காக உழுந்து உளுந்தா இந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டை விழும் இல்லையா? அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான், ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். செய்கிறதுக்கான ரிசல்ட் தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க அண்ட் ஆக்டிங்கில் பார்க்குறீங்க. ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னு நான் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை. I still don't know. இதை பார்க்குறவங்க எல்லாருமே இப்போ ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜய் ஆண்டனி இவ்வளோ பண்ணும் பொழுது இவ்வளோ மியூசிக் நாலேஜோட நான் எவ்வளோ பண்ண முடியும், இவ்வளோ நடிப்பு திறமையோட இவ்வளோ இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி, தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக super
நிச்சயமாக சார், இன்னும் many many more years to come sir. அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. இப்போ வந்து ஒரு டிரெக்டர் விஜய் ஆண்டனி சார்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
நடிகர் விஜய் ஆண்டனியை பிடிக்காது எனக்கு ஆக்சுவலாக.
சார், பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல?
இல்லை இல்லை டேரக்டராக நான் வந்து என்னை பெருசாக காஸ்ட் பண்ண மாட்டேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பிச்சைக்காரன் பிராண்டுக்கு நான் வந்து நான் நடித்தா தான் பிச்சைக்காரன் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் டூ என்ன வச்சு டைரக்ட் பண்ணிட்டேன். பிச்சைக்காரன் இல்லாமல் இன்னொரு கதை பண்ணுறதா இருந்தால் I'll be definitely choosing somebody else. அதான் டைரக்டர் விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் ஆண்டனி பற்றி என்ன ஒப்பீனியன்?
சரி சரி, அப்ப ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா?
Outstanding director. Thank you.
சரி சார், அப்ப நான் இப்படி கேட்கல சார். ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும்?
பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான், அதான் பிரச்சனை. கண்ணு முன்னு தெரியாமல் செலவு பண்ணுவான், கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பற்றி. கண்டென்ட் தான் முக்கியம்னு நினைப்பான். அதனால் ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி கொஞ்சம் கவர் தான்.
ஆமாம்.
ஓகே சார், சரி சார், நீங்க வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சி இங்க வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ நான் வந்து சில கேள்விகள் கேட்க போறேன். உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்மளுடைய கதிர் அவர்கள் இருக்க போறாங்க. ஸோ நீங்களும் ஒரு பதில் சொல்வீங்க, உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத வந்து நாங்க பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டீங்க.
சார் வேணாம்.
நான் நான் மனசாட்சி மனசாட்சி அண்ணனோட மனசாட்சி க்ளோஸ்.
ஓகே ஓகே,
அப்போ இவ்வளோ நேரம் நான் தெரிய மாட்டேனா?
கேட்டுடா மனசாட்சி ரெடியா நீங்க?
கண்டிப்பாக.
ஓகே சார், இப்போ
ஆனால் உங்கள் மனசாட்சியாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துக்கிறேன் நான்.
ஆ சரிப்பா சரி.
சார் இப்போ வந்து ஒரு இசையமைப்பாளராக ஒரு இசையமைப்பாளராக விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் பிடிக்குது, ஜென்சிஸ்க்கும் பிடிக்குது இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி மியூசிக் டைரக்டர்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பெருசா பிடிக்கிறது இல்லை. என்ன காரணம்? உங்களுடைய மியூசிக் மட்டும் எப்படி எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுது?
நைன்டிஸ் கிட்ட நீ அதை சொல்லிடு ஏன் பிடிக்கலன்னு.
என்னுடைய மனசாட்சியா இல்ல, அவருடைய மனசாட்சியா?
நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பிடிக்கலையா?
உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார்.
ஆ ஓகே ஓகே.
ஆனா நைன்டிஸ் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மியூசிக் பெருசா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, பிடிக்க தான் செய்யுது. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேட்குறோம். நம்ம அனிருத் மியூசிக் கேட்குறோம், இமான் மியூசிக் கேட்குறோம், சாய் அபயங்கர் கேட்குறோம். நல்லா தானே இருக்குது எல்லாமே.
நல் நல்லா இருக்கு.
ம் ம்
ஓகே, மனசாட்சி நீங்க என்ன?
அதான் நல்லா இருக்கு. அவரே சொல்லிட்டு அப்புறம் மனசாட்சி மட்டும் நான் வேறையா சொல்ல போகுது. நல்லா இருக்கு. என்ன கோத்து விடலான்னு பார்க்குறியா?
சரி, ஓகே சார், நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார்?
புது முகம், புது டேரக்டர்ஸ், புது கண்டென்ட்ஸ் தான். நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜய் ஃபிலிம் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து நியூ டேரக்டர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதான் மனசில் இருக்குது இப்போதைக்கு.
சார், இப்போ பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோம்னா சில டெர்மினாலஜிஸ்லாம் பயங்கர ட்ரெண்டாக இருக்கு. இப்போ ஃபார் சே வந்து ஒரு pan Indian film, universal film, இல்லை ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது, மல்டிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது, அந்த மாதிரி. ஸோ விஜய் ஆண்டனி அவர்களுடைய யூனிவர்ஸில் நீங்கள் ஒரு நாலு நடிகர்களை வந்து உள்ளே சேர்த்து நடிக்கணும் அப்படின்னா அந்த நாலு யா- யாராக இருப்பாங்க?
கதிர் கண்டிப்பாக.
நன்றி நன்றி நன்றி, Thank you.
சார்.
கல்யாணியும் ஆக்ட்ரஸ் தானே, அதனால் உங்களையும் சேர்த்துக்கிறேன்.
ஓகே சார்.
ரெண்டு.
இது இல்லாமல் யார் வேறு யார் இருக்கா?
இன்னும் ரெண்டு பேர் சொல்லணும் சார் நீங்க.
ரெண்டு போட்டு திருப்தி அண்ட் ரியா, ரெண்டு பேரையும் வச்சுக்கலாம்.
ஆமா. சார், இது எல்லாமே இப்படி ஆங்கரே ட்ரிக் பண்ற மாதிரி பதில் சொன்னீங்க. நாங்க எப்படி ரொம்ப யோசிச்சு.
இப்போ இதுக்கு மனசாட்சி என்ன பதில் சொல்றதுன்னு யோசி.
ஆ ஓகே, மனசாட்சி சொல்லுங்க.
இல்லை, நியாயமாக பேசுகிறாரு, அப்புறம் என்னது கதிருன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் அதுக்கு மேலே மனசாட்சி பேசுறது வாய்ப்பே இல்லை.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளானிங்கோட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ், விஜய் ஆண்டனி சார், ஒரு பெரிய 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 நன்றி.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.